கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்ம சரியான வார்த்தையை சரியான நேரம் பேசும்போது அது பலருக்கு பிரயோஜனமாக இருக்கும். When we speak the right word at the right time, it will be useful for others. சில நேரம் என்ன பேசுறது அப்படின்னு தெரியாம நம்ம அமைதலாக இருக்கிறதுனாலையும் தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறதுனாலையும் பிரச்சனைகள் வரலாம். Sometimes we don't know what to talk and sometimes we speak words that are not related and end up in trouble. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் 25:11. ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். Proverbs 25:11. A word fitly spoken is like apples of gold in pitchers of silver. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? சரியான வார்த்தைக்கு தங்கமும் வெள்ளிக்கும் ஈடான மதிப்பு இருக்குதாம். See what the Bible says. The right word is equal to, valuable to gold and silver. ஒரு முறை ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் கிட்ட அதிகமான பணத்தை கடன் வாங்கினான். Once a man borrowed a heavy amount from another man. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பணத்தை கொடுத்தவர், நீ வட்டியும் கொடுக்கல, எந்த பணமும் கொடுக்கல, அதனால நீ எனக்கு அந்த முழுமையாக பணத்தை கொடுத்துருன்னு கேட்டார். The man who gave the money went to the borrower and said, "You did not give me any interest, so better pay me all the money back because it's a long time since you borrowed." அதுக்கு பணத்தை வாங்கினவன், நான் எங்க உன்கிட்ட பணம் வாங்கினேன், நான் தான் எந்த பணமும் வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டான். But the borrower said, "I did not get any money from you. When did I get money from you?" பல விதங்களில் இந்த பணத்தை கொடுத்தவன் அவன்கிட்ட கேட்டு பார்த்தோம், அவன் இதே பதிலை தான் சொல்லிட்டு இருந்தான். The man who gave money tried to get back the money by requesting him in different ways, but he was saying the same answer. அதனால அங்கே நியாயாதிபதி கிட்ட கூட்டிட்டு போயிட்டாரு இந்த பணம் வாங்கினவனை. So the man who gave the money took him to the judge. அங்கேயும் போய் இந்த பணத்தை வாங்கினவன் இதே பதிலை தான் சொல்லிட்டு இருந்தான். There also the person who got the money was saying the same answer. அப்போது அந்த நியாயாதிபதி கேட்டார் கொடுத்தவன்கிட்ட, நீ என்ன சாட்சியாக நீ காசை கொடுத்த, யார் அங்கே இருந்தா அப்படின்னு. The judge asked to the person who gave money, how did you give the money? Who was there and what was the witness for that? அதுக்கு அவர் சொன்னார், ஐயா, இவருக்கு களங்கம், இவருடைய பேருக்கு களங்கம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தனிமையான ஒரு இடத்துல தான் நான் இந்த பணத்தை அவருக்கு கொடுத்தேன் அப்படின்ட்டு. The man said, sir, I didn't want to defame his name in the society. So I gave this money in secret. Nobody was there when I gave the money. அப்போ அந்த நியாயாதிபதி சொன்னார், அப்போ நீ அந்த இடத்துக்கு போய் அங்கேருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்துட்டு வா அப்படின்ட்டு. The judge said, okay, fine. Then you go to that place and bring a handful of sand from that place. அதை கேட்டவுடனே இந்த பணத்தை கொடுத்தவர் அதை எடுக்க போயிட்டாரு. So the man left to bring sand from there. கொஞ்ச நேரம் ஆனவுடனே அந்த நியாயாதிபதி, இன்னும் சீக்கிரத்தில் இவர் வந்துடுவார், காத்துரு அப்படின்னு சொன்னார். After some time the judge said, wait for some time, he will come soon. அப்போ இந்த பணத்தை வாங்கினவன் சொன்னால், அவர் எப்படி சீக்கிரம் வர முடியும், அந்த இடம் தான் ரொம்ப தூரத்தில் இருக்கே அப்படின்னு. But the person who got the money said, how can he come so soon? The place is very far away from here. பிடிச்சிக்கிட்டாரு அந்த நியாயாதிபதி அவனுடைய வார்த்தையை. The judge caught him by his words. அப்புறம் அந்த பணத்தை முழுமையாக அவன் கொடுக்குற வரைக்கும் அவன் சிறையில் தான் இருந்தான். He was in the jail till he paid back all the money. இந்த நியாயாதிபதி மாதிரி நம்ம சரியான வார்த்தையை நம்ம பேசும்போது நமக்கு ஜெயம் கிடைக்கும். If we also speak the right word like this judge, we will also be successful. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.